அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் தமிழில் டெய்லி ஃப்ரீ டெஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம். T N P S C group four எக்ஸாமை ஃபோக்கஸ் பண்ணி டெய்லியுமே வந்து நம்ம மாடல் டெஸ்ட் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த லைவ் வந்து எந்த டைமிங்கில் இருக்கும், எவ்வளோ கொஷின்ஸ் பார்க்க போகிறோம், என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றத அந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயில்டாக இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். என்ன டைமில் நீங்கள் ஜாயின் பண்ணி இந்த கிளாஸஸ் அட்டன் பண்ணணும் அப்படின்றத நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் T N P S C exam புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான டாப்பர் பேட்ச் வந்து ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ டாப்பர் பேட்ச்க்கான ஆஃபர் ப்ரைஸும் அப்டேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இப்போ டேரெக்டாக ஜாயின் பண்ணுறீங்க, ஜிபே பண்ணி ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா எயிட் ஃபிஃப்டி பேமெண்ட் பண்ணிட்டு டெஸ்ட் பேட்ச்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே போல் video classes test batch join பண்ணுறீங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூறுவா பேமெண்ட் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஆப்பில் டேரெக்டாக ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கூப்பன் கோட் ராஜ் டென் அப்படின்ற கூப்பன் கோட் இருக்கும். இந்த கூப்பன் கோட் யூஸ் பண்ணிங்கன்னா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கும். ஹோம் டெஸ்ட் பேட்சும் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம டெய்லியும் வந்து என்ன மாதிரி டைமிங்கில் கிளாஸஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டு ஒன்பது மணிக்கு. ஆல்ரெடியே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் ஆயுதம் அப்படின்ற நேமில் நம்ம பதினஞ்சு லைவ் கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். டெய்லி டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துருப்போம். அந்த லைவ்லேயே நான் கேட்டிருந்தேன், அடுத்து வரக்கூடிய லைவ், அதாவது எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் பிறகு நம்ம என்ன மாதிரி கொண்டு போகிறோம் அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். ஸோ டெய்லி வந்து நம்ம இனிமேல் ஃபிஃப்டி கொஷின்ஸ் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஐம்பது கொஷின்ஸ் வந்து எக்ஸாம் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம பார்க்க போகிறோம். நியூ சிலபஸ்க்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த சிலபஸில் என்ன மாதிரி கொஷின்ஸ் கேட்பாங்களோ அந்த மாதிரி கொஷின்ஸ் தான் நம்ம ஐம்பது கேள்விகள் பார்க்க போகிறோம். டெய்லி நைட்டு ஒன்பது மணிக்கு என்னிலேருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்தே உங்களுக்கு லைவ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ நைட்டு ஒன்பது மணிக்கு எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல்லேயே உங்களுக்கு அப்டேட் ஆகும். Athiyaman academy சேனல்லேயே உங்களுக்கு லைவ் அப்படின்ற இடத்துல இருக்கும். லைவ் முடிஞ்ச பிறகு மறுபடியும் அடுத்த நாள் இல்லை அதுக்கு அடுத்த நாள் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, மறுபடியும் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னாலும் அதில் லைவ் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எப்போ வேணாலும் நீங்கள் அந்த லைவை பார்த்துக்க முடியும். நைட்டு ஒன்பது மணிக்கு நடக்கும், மார்னிங்கில் நைட்டு ஒன்பது மணிக்கு டெய்லியுமே இருக்கும். அதே போல் இந்த லைவ் முடிஞ்ச பிறகு எவ்வளோ கொஷின்ஸ், ஐம்பது கேள்விகள் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் நாற்பத்தஞ்சு அட்டன் பண்ணுறீங்களா, நாற்பத்தஞ்சு சரியாக இருக்கா, இல்லை நாற்பத்தி ஏழு சரியாக இருக்கா அப்படின்றத டெய்லியும் அனலைஸ் பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? எத்தனை நாளைக்கு நம்ம கொண்டு போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஃபிஃப்டி டேஸ். நமக்கு இன்னும் ஒரு அறுபது நாள் இருக்குது அப்படின்னா கடைசி டென் டேஸ் வந்து நம்ம ஃபுல் மாடல் டெஸ்ட் மாதிரி பார்த்துக்கலாம், சரிங்களா? நூறு கொஷின் இல்லை எண்பது கொஷின் இல்லை ஆறுலேருந்து பத்து வரலையும் இல்லை சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக் சிலபஸ் வைஸ் ரிவிஷன் அந்த மாதிரி கொண்டு போய்க்கலாம். இப்போதைக்கு நீங்கள் படிக்க வேண்டியது கம்ப்ளீட் சிலபஸில் இருக்கக்கூடிய மாடல் கொஷின் தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? டெய்லியுமே ஐம்பது மாடல் கொஷின்ஸ் அப்படின்னும் போது நம்ம ஒரு ஐம்பது நாட்கள் அப்படின்னு பார்த்தா கூட ரெண்டாயிரத்தி நூறு கொஷின்ஸ் பக்கம் நம்ம கவர் பண்ணிவிடுவோம். முடிஞ்ச வரையும் மேக்ஸிமம் எவ்வளோ கொஷின்ஸ் பார்க்கலாமோ அவ்வளோ கொஷின்ஸ் நம்ம பார்க்கலாம். இது இல்லாமல் ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா டெலகிராம் சேனலில் உங்களுக்கு daily twenty five questions update ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு Athiyaman academy ஆப்லேயும் ஃப்ரீ டெஸ்ட் வந்து நான் அப்டேட் பண்ணிவிட்டு இன்ஃபார்ம் பண்ணுறேன் தனியாக, சரிங்களா? ஸோ ஃப்ரீ டெஸ்ட் வந்து ஆப்லேயுமே அப்டேட் ஆகும். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு தனி வீடியோவில் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஆல்ரெடி டெலகிராமில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும், டெய்லியுமே இருபது கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ டெலகிராம் அதே போல் ஆப் லிங்க் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் கிளிக் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி நைட்டு ஒன்பது மணிக்கு நம்மளுடைய Athiyaman academy சேனல்லையே நீங்கள் லைவ் அட்டன் பண்ணிக்கலாம். அதே போல் நம்ம லைவ் ஒவ்வொரு லைவ்லேயும் ஐம்பது கேள்விகள் சொல்லியிருந்தோம் இல்லையா? இந்த ஐம்பது கேள்விகளில் குறைந்தபட்சம் நீங்கள் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு அப்படின்றத பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு லைவுக்கு ஒரு ரெண்டு கொஸ்டின் நம்ம தப்பு பண்ணலாம் அதிகபட்சமாக. நீங்கள் நாலு கொஸ்டின் தப்பு பண்ணீங்க அப்படின்னா நைன்ட்டி டூக்கு வந்து நின்றுவீங்க. நைன்ட்டி டூவில் எடுக்கணும் அப்படின்னா நைன்ட்டி டூ எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் கட் ஆஃபை ரீச் பண்ணுறதுக்கு ஜிஎஸ்லேயும் நல்லா ஸ்கோர் பண்ணணும். தமிழ்லேயே நீங்கள் நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக ஐம்பது கேள்விகள் நாற்பத்தி எட்டாவது நீங்கள் அட்டன் பண்ணினா தான் நைன்ட்டி சிக்ஸ் எடுக்க முடியும். ஸோ இந்த நைன்ட்டி சிக்ஸ் அப்படின்றத உங்களுடைய டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ஜிஎஸ்ல தெரியாத கேள்விகள் வந்தால் கூட ஓரளவு நீங்கள் கட் ஆஃபை ரீச் பண்ண முடியும். ஸோ தமிழில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய மார்க் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது கேள்விகள் நாற்பத்தெட்டாவது நம்ம சரியாக அட்டன் பண்ணுவோம். எனக்கு முதல்ல ரெண்டு கேள்வி தெரியல அப்படின்னாலும் நீங்கள் வருத்தப்பட தேவையில்ல, மீதி இருக்கக்கூடிய நாற்பத்தெட்டு நமக்கு தெரிகிற மாதிரி இருக்கலாம். ஸோ முடிஞ்ச வரையும் ஐம்பது கேள்விகள் அட்டன் பண்ணி முடிக்கும் போது நமக்கு எத்தனை கொஷின் கரெக்டாக தெரியுது அப்படின்றத பார்த்துக்கோங்க. நைட் ஒன்பது மணிக்கு லைவ் இருக்கிறது முன்னாடியே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். டெலகிராமில் அப்டேட் பண்ணுவோம். ஒரு வேளை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரல சார், எனக்கு நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன், ஆனால் எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னா உங்களுக்கு டெலகிராமுக்கான லிங்க் வீடியோக்கு கீழே கொடுக்குறேன். டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ் வந்த உடனே உங்களுக்கு டெலகிராமில் லிங்க் ஷேர் பண்ணிவிடுவேன். ஸோ டெலகிராமில் இருந்தீங்க அப்படின்னா லைவுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரல அப்படின்னாலும் நீங்கள் டெலகிராமில் அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு லைவ் அட்டன் பண்ணிக்கலாம். சரிங்களா? நைன் ஓ கிளாக் அப்படின்ற டைம் டெய்லியும் வந்துருங்க. ஐம்பது கேள்விகள் பார்க்க போகிறோம். அதிகபட்சம் ஃபார்ட்டி மினிட்ஸ் இல்லை ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். டக்கு டக்குன்னு கொஷின்ஸ் மட்டும் பார்த்துட்டு அந்த கொஷினுக்கான ஆன்சர் என்ன, ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அந்த டவுட்டை அங்கேயே கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஏன்னா அடுத்த ஐம்பதுலேருந்து அறுபது நாட்கள் தான் உங்களுக்கு சீரியஸாக படிக்கக்கூடிய டைம். அந்த டைம் வந்து சரியாக யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. சரிங்களா? வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா அந்த வீடியோக்குள்ளே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். tnpsc exam புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா டாப்பருக்கான டெஸ்ட் பேட்ச் இருக்கும். அதே போல் வீடியோ கிளாஸஸ் இருக்கும். புக்ஸ் வேணும் அப்படின்றவங்க இதே நம்பருக்கு தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியமில் இரு என்ன சப்ஜெக்ட் உங்களுக்கு வேணுமோ தனித்தனி சப்ஜெக்ட்டோ இல்லை செட் ஆஃப் புக்ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆஃபர்ஸ் இருக்கும். இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ஸ் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுவாங்க. சரிங்களா? டெஸ்ட் பேட்ச் வீடியோ கிளாஸ்க்கான கூப்பன் கோடும் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? நடுவுடன் அதிகமாக கற்றலைத்தவும் ஆர்ஷவரம். நன்றி, வணக்கம்.